ஏ ரசாத்திக்காக.
Excuse me sir, Ramdas sir, அந்த பிள்ளைக்கு நீங்க பாடுனீங்க, இந்த பிள்ளைக்கு நான் பாடுறேன்.
பாடு.
வணங்குகிறேன்.
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி,
ஈரசாவுக்காக அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி செய்ய ரசாவுக்காக.
எங்க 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 கொஞ்சம் நான் பார்க்கிறேன்,
அட உள்ள வாங்க பொழந்து நான் காட்டுறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
அட உள்ள வாங்க அத நான் காட்டுறேன். அந்த நிலா
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி, ஏய்
செய்ய ரசாவுக்காக. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தலக கட்டி போடுச்சு, முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
ஏ அடட முத்தலக கட்டி போடுச்சு, முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
ஏ ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
ஏ மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு.
ஏ ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது.
சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா
அந்த நிலாவத்தானா கையில
நான் கையில புடிச்சி, அடியே ஏய்
ஜெயராசாவுக்காக.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா.
ஏ வெக்கத்தையே பத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டணம் போய் வக்கீல் வைக்கவா.
ஏ வெக்கத்தையே பத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஏய்
ஏ ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
ஆக்கலாம் மெதுவா.
மாசத்தில மூணு நாலு அமுக்கணும் பொதுவாக.
ஏ ஓடி வா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
அதுக்குள்ளே வீணாம் இங்கே பூதி காளி வருவாக.
காத்தடி தாங்காதடி மல்லிகைப்பூ மாறாப்பு,
காத்தடிச்சா உன் கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்கே வீராப்பு.
காத்தடிச்சா தாங்காதடி மல்லிகைப்பூ மாறாப்பு.
கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு. உள்ள பாரு ரெண்டும் டூப்பு.
பூங்காத்து திரும்புமா
ஏன் பாட்டு விரும்புமா
காத்தாட
மனசுக்குள்ள காத்தாடு.
எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ம்ஹும். ம்ஹும். ராசாவே வருத்தமா ஆகாயோ சுருங்குமா.
என்ன சொல்லுவே என்னுள்ளம் தாங்கள,
மெத்த வாங்குனே புருஷன வாங்கல.
என்ன சொல்லுவே என்னத்த வா,
மெத்த வாங்குனே புருஷன வாங்கல.
ஏதோ என் பாட்டுக்கு நான் பாட்டு பாடி
சொல்லாத சோகத்தை சொன்னேனையா.
சுகராகம் படிச்சேன் நானே. பூங்குயில் யாரது?
உத்து பாருங்க ஆம்பள தானுங்க.
அடி நீதானா அந்த முண்டை?
ஒழுங்கா பாடுறா கீரை முண்டை.
அடி லூசு முண்டை.
சீ. ஏ தோழி பாடி கண்டார ஓலி.
என்ன ரெண்டு பேரும் பாட்டு
ஐயோ ஆல்ரவுண்ட் வெறி எடுத்து ஓடிட்டியா.
இருக்கட்டும். வாசிக்க எங்கேயா தானே வந்தாகணும்.
ஏய் தோழி நல்லா இருக்கியா?
தோழிமா ஓ இவெல்லாம் இப்படி பொம்பளை மாதிரி வந்தா நான் நின்றா.
என்ன அக்கா நல்லா இல்லையா?
ஏ அழகா இருக்கடி, நானே சொல்றேன்ல அழகா இருக்க.
ஆ இதை மெயின்டைன் பண்ண எனக்கு தாண்டி தெரியும். இதில் ஊக்கு இதில் ஊக்கு இதில் ஊக்கு.
ஆ இதுல ஊக்கு குத்தும் போது என்னாச்சு
சீ இங்கே ஊக்கு குத்துற தாண்டி உள்ள அதில் குத்தி
தெரியுமா?
உண்மைக்கே பொம்பளை ரொம்ப பாவம்.
அப்பா கிட்ட சென்று விஷயங்கள்லாம் கேட்டியா?
போனி அப்பா கண்ணுங்கருத்தமா காட்டுக்குள்ள காவலுக்கு போய் சொல்லிட்டு இருக்காங்கடி.
என்ன? ஆ ஏன் அப்படி சொல்ற? காட்டுக்குள்ள நீ போனது இல்லையா?
நானா காட்டுக்குள்ள போறோம் எதுக்கு?
ஏன்
நீ இருக்கிறப்ப உங்ககிட்ட இருக்கப்ப எதுக்கு காட்டுக்குள்ள போறதுக்க நானு?
வெள்ளக்கமாறு புஞ்சுவாரு.
ஏய் ஒரு விஷயம் தெரியுமா?
என்னடா? சி என்னடி?
எனக்கு நீ வந்து உயிர் தோழி.
ஆமா
நீ என் உயிர் தோழி தானே?
ஆமா, சத்தியமாக நீ எதை கேட்டாலும் உன்னுடைய த நிர்வ நிரோத்தி பண்ற நிவர்த்தி.
சத்தியம் பண்ணு, நான் எதை கேட்டாலும் சொல்லுவியா? நிவர்த்தி பண்ற தோழி.
என்ன
மண்டை அரிச்சா மண்டையை சொரிஞ்சுக்கலாம்.
நீங்க வேணா போஸ்ட் மரத்தை விட்டு ட்ரை பண்ணுங்களேன். அறிவு கட்டவள சீப்பை வச்சு உள்ள சொறி.
மனசு அரிக்குதுன்னு சொல்ல வரேன்டி.
அதான் மயிர் மட்டையெல்லாம் செரன்னு கேட்குறியா? நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளை இன்னைக்கு தாண்டி பாக்குறேன். புட்டாடி வச்சிருப்ப.
நல்ல வேலை துணி மாத்திரப்ப நெஞ்சில் இருக்கிற மயிரைத்தானே பார்த்த.
நானா ஏய் இப்படி பேசாத, தாய்மார்கள்லாம் இருக்காளா இல்லையா?
நான் பெண்ணு தானடி,
உண்மையாலே நீ பொம்பளைதான்.
இருந்து என்ன பண்ண?
ஏன்டா நீ ஏன் மொதல் அழுகிற? நீ என்ன வித்தியாசம்?
உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம் தான். இவ்வளோ அழகு இருந்தும் எனக்கு அதை வச்சு பொழைக்க தெரியல.
பொழைக்க தெரியல.
அம்பிட்டு உங்ககிட்ட இருந்து உனக்கு பொழக்க தெரியல.
பொழக்க தெரிஞ்ச இந்நேரத்தில் உன் கூடயா இருப்பேன் என் தலையெழுத்து.
தானே ஒரு கிரவுண்டே வாங்கி போட்டிருக்க மாட்டேன்.
ஆமா சொல்லுங்க.
வயசுக்கு வந்துட்டியா?
நான் என்ன கேட்குறா பாருங்க தா, ஒரு தாய்மார்கள்லாம் இருக்கும்போது.
பெண்களுக்கு பெண்கள் கேட்கிற சரி.
ஐயோ ஆமாடி, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா காட்டுக்குள்ள பருவம் அடைஞ்ச பெண்கள் தான் போகணுமா?
ஆ, நானும் வயசுக்கு வந்துட்டேன். நீ சந்தேகப்படுவேன்னு தெரியும், அதனாலதான் நான் வயசுக்கு வரத வீடியோ பிடிச்சே வச்சிருக்கேன்.
எப்படி? ஆமா. ஏண்டி அதுக்குள்ளே இல்லாம கேமரா விட்ட
மாமா சீர் தூக்கிட்டு வந்தத
சீர் தூக்கிட்டு வந்த. சரி சரி சரி.
நீ தப்பா நினைக்காத.
இல்லடி குச்சிக்குள்ள ஆம்பளைகளை விடக்கூடாதே, அதை சொன்னேன்.
ஆ,
ஐயோ கொண்டாட்டுறாளே.
உனக்கு வரலன்னா நான் என்ன பண்ணி தொலைறதுக்கு?
எனக்கு இப்ப பிறந்ததுல இருந்தே வராதுடி.
நான் என்னடி பண்ணத்துக்கு?
சொல்லுங்க.
மனசு ஒரே பாரமா இருக்குது, வாழவே ஒப்ப மாட்டேங்குது.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
மருந்தை குடிச்சு சாகலாம்னுலாம் ஒரு நாள் போனேன்.
சரி.
திடீர்னு செல்லுல உன் வீடியோ வந்துச்சு.
ஏய் அப்படி சொல்லாத, நீ சாகணும்னு முடிவெடுத்தேன்னா ராமதாஸ் அண்ணனை பாரு.
ஆமாடி, நான் உன்னைய பார்த்தேன்டி, சாகுற எண்ணத்தை விட்டுட்டேன். ஏன் தெரியுமா? நம்மளை விட உதுத்த முண்டையெல்லாம் உயிரோடு இருக்கப்ப நம்ம சாகலாமா?
என்னைய பார்த்தா ஊத்த முண்டை மாதிரி இருக்கா உனக்கு? ஏண்டி வெட்டி முண்டை?
எனக்கு முன்னோடியே நீதானடி.
அப்படி சொல்லாத. உண்மையாலே நீ நானு அந்த மொட்டு சேராஜ் வீடியோ வருது சும்மா. ஐயோ குத்துதுரி நாசமா போறவள.
நீ ரெண்டு துண்டை சேர்த்து வச்சிருக்கணும்.
பா சீ என்ன கன்றாவி அடி உள்ள வச்சுட்டு வந்து.
சரி, காவலுக்கு போயிருக்க, காவலுக்கு போகணுமா?
ஏய் போயா, ஆல் ரவுண்டுக்காரனை தூக்கி போட்டு பொழந்து என்ன சரியா வந்துடும்.
ஏய், அம்மா கூப்பிட்டு காவலுக்கு போவோமா?
என்ன காவலுக்கு போவோம்.
ஆமா அம்மா.
அம்மா வாங்கம்மா.